அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு புதிய பிறையினுடைய முதல் நாளில் இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த நாளில் நம்ம எல்லோருமே செய்து முடித்து கொள்ள வேண்டிய மிகச் சிறப்பான ஒரு அமலை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ரபியு சானி பிறையை நம்ம அடைஞ்சிருக்கோம். இந்த மாதம் பிறை பிறந்ததா பிறக்கலையா அப்படின்னு கூட நம்மள பலருக்கும் தெரியாது. ஏன்னா நம்ம இதில் கவனங்கள் செலுத்துறது கிடையாது. வாழ்க்கை போகிற வேகத்தில் வாழ்க்கையை பற்றி தான் நம்ம சிந்திக்கிறோமே தவிர நம்ம எந்த நாளில் இருக்கோம், எந்த மாதிரியான மாதங்களில் இருக்கோம், எந்த மாதிரியான அமல்களை நம்ம செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அது நமக்கு இம்மைக்கும் மறுமைக்கும் நமக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிறதுல நம்மள பலருமே கவனம் செலுத்துறது கிடையாது. ஆனால் நம்முடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்தந்த நாளில், இந்தந்த மாதத்தில், இந்த தொடக்கத்தில் இதெல்லாம் பண்ணிக்கோங்க அப்படின்னு நமக்கு ஏராளமான அமல்களை சொல்லி கொடுத்துருக்காங்க. முதல்ல ஒவ்வொரு பிறையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பிறையை பார்த்தவொடனே ஓதக்கூடிய துஆவை நம்ம ஓதிடணும். அந்த துஆவிலேயே நமக்கு தேவையானது எல்லாமே நமக்கு கிடைச்சி போயிடும். இன்னும் அதையும் தாண்டி நம்ம ஒரு சில அமல்களை நம்ம சிறப்பான அமல்களை தேர்ந்தெடுத்து நம்ம அதை செஞ்சுட்டு அல்லாஹ்விடத்தில் நம்ம துஆ கேட்கும்போது இன்ஷா அல்லாஹ் அந்த மாதம் முழுக்க அல்லாஹ் தஆலா நமக்கு நிறைய நலவுகளை நமக்கு கொடுப்பான். கட்டாயம் அமல் செய்யக்கூடியவங்களுக்கு தோல்வி கிடைக்காது. அதை நான் உறுதியாக சொல்வேன். அமல்களை நம்ம செய்கிறோம் அப்படின்னா அல்லாஹ் தஆலா அதற்கு பகரமாக நமக்கு மூன்று விதமாக கொடுக்கறேன்னு வாக்குறுதி கொடுக்குறான். ஒன்று கேட்டவனே தந்துருவான், ரெண்டாவது மறுமைக்காக பிற்படுத்தி வைப்பான், மூன்றாவது நமக்கு வரக்கூடிய சிரமங்கள்லேருந்து தடுக்கும். அப்போ இந்த மூணுமே நமக்கு நல்லது தான். அதனால அமல்களை நம்ம எந்த அளவுக்கு அதிகப்படுத்துகிறோமோ கட்டாயம் அதனுடைய பலனை நம்ம அனுபவித்தே ஆகணும். அதனால் ஒவ்வொரு நேரத்தையும் நம்ம வீணடிக்காமல், ஒவ்வொரு நாளையும் நம்ம வீணடிக்காமல் இந்த மாதிரியான சிறந்த நாட்களை நம்ம அமல்களை கொண்டு நம்ம அலங்கரிச்சிட்டோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இன்றைக்கு நம்ம எல்லோருமே புதிய பிறை தொடக்க நாளில் இருக்கோம். இந்த நாள்ல இருந்து நீங்கள் பிறை 1, 2, 3, அதாவது இன்று, நாளை, நாளான்னைக்கு வரைக்கும் நீங்கள் இந்த அமல்களை நீங்கள் செஞ்சுக்கலாம். அது உங்களுக்கு இந்த மாசத்துல ஏராளமான பலன்களை கொடுக்கும். முதல்ல என்னத்தை கொடுக்கும் அப்படின்னா நம்முடைய சிரமங்களை லேசாக்கிரும். முதல்ல நம்முடைய பிரச்சனை தீந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க இருந்தீங்கன்னா இந்த அமலை செஞ்சிருங்க. ரெண்டாவது, செல்வத்தில் உங்களுக்கு தடையின்றி அல்லாஹ் தஆலா ரிசுக்கை உங்களுக்கு மழை போல பொழிய செய்வான். நீங்கள் கட்டாயம் இந்த மாசத்துல இந்த ஒரு சிறப்பை நீங்கள் கண்கூட பார்க்க முடியும். மூன்றாவது விஷயம், நம்முடைய துஆக்கள் நமக்கு கபூலாகும். நம்ம எதை அடையணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அது இந்த மாசத்துல நமக்கு கண்டிப்பாக கிடைச்சி போயிடும். இந்த மூணுமே நமக்கு கிடைச்சி போயிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அதிர்ஷ்டசாலி தான். ஏன்னா நம்ம கேட்குறதெல்லாம் கிடைச்சி போய் அல்லாஹ் தஆலா நமக்கு செல்வத்திலையும் உயர்ந்த அந்தஸ்தை கொடுத்து பிரச்சனைகளையும் தடுத்துட்டான் அப்படின்னா கட்டாயம் அதை விட அதிர்ஷ்டம் இந்த உலகத்தில் எதுவுமே இருக்க முடியாது. இப்போ நம்ம ஆசைப்படக்கூடிய ஒரு பொருள் கிடைச்சிச்சு அப்படின்னா அது அந்த நிமிஷத்துக்கு மட்டும்தான் நம்ம சந்தோஷமாக இருப்போம். ஆனால் அல்லாஹினுடைய அருட்கொடையை நம்ம அடைந்து கொண்டோம் அப்படின்னா பல விஷயங்களில் நம்ம சந்தோஷத்தை பார்க்கலாம். ஒரு விஷயம் மட்டும் கிடையாது, பல விஷயங்களில் அல்லாஹ் நம்மளை சந்தோஷப்படுத்தி பார்ப்பான். அந்த மாதிரியான அதிர்ஷ்டத்தை நம்ம எல்லோருமே பார்க்கணும் அப்படின்னா இந்த அமலை நீங்கள் செஞ்சு முடிச்சுக்கோங்க. இப்போ அந்த அமல் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல நீங்கள் நல்ல முறையில் ஒழு செஞ்சுக்கிட்டு ஒரு இடத்துல உட்கார்ந்து நீங்கள் இந்த தஸ்பீகை ஆரம்பிக்கணும். முதல்ல தரூதே இப்ராஹிம் சலவாத்தை நீங்கள் 3 முறை ஓதிக்கோங்க. இரண்டாவதாக இஸ்திக்ஃபாரை 100 முறை ஓதுங்க. ஏன்னா மாசத்தினுடைய தொடக்கத்தில் நம்ம இஸ்திக்ஃபாரை நம்ம ஆரம்பித்தோம் அப்படின்னா அல்லாஹ் அடுத்து நம்ம கேட்கக்கூடிய எல்லா துவாவையுமே நமக்கு கபூல் ஆக்கிடுவான். முதல்ல துவாக்களுடைய தடைகளை நீக்கிறதுக்கு சலவாத்தும் இஸ்திக்ஃபாரும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை நம்ம முடிச்சுக்கிறோம். மூன்றாவதாக அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படிங்கிற தஸ்பீகை நம்ம 100 முறை நம்ம ஓதிடணும். முதல்ல சலவாத் ஓதியாச்சு, இரண்டாவது இஸ்திக்ஃபார் ஓதியாச்சு, மூன்றாவது அல்லாஹுக்கு நம்ம நன்றியும் செலுத்தியாச்சு. அல்லாஹுக்கு நன்றி செலுத்தணும் அப்படின்னா அல்லாஹால மேலும் தருவேனும் வாக்குறுதி கொடுத்துருக்கான். அப்போ இந்த மூணுமே ரொம்ப ரொம்ப சிறந்தது, நம்முடைய வாழ்க்கையை ரொம்ப சிறப்பாக மாற்றக்கூடியது. இந்த மூணையுமே நம்ம சொல்லியாச்சா. நாலாவது என்ன செய்யணும் அப்படின்னா யா வஹாப் அப்படிங்கிற அல்லாஹ்வினுடைய திருநாமத்தை, பெரும் கொடையாளனே அப்படின்னு அழைக்கக்கூடிய அந்த திருநாமத்தை 313 முறை நீங்கள் தஸ்பீஹ் செய்யணும். இதுதான் இருக்கிறதுல ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா அல்லாஹ்வை எந்த தன்மையை கொண்டு நம்ம அழைக்கிறோமோ அந்த தன்மைக்குரிய பலன் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். அப்போது மாசத்தினுடைய தொடக்கத்தில் நம்ம பெரும் கொடையாளனே அப்படின்னு அல்லாஹ் அழைக்கும் போது அல்லாஹ் தாலா நமக்கு அதிகம் அதிகம் கொடுப்பான். அதனுடைய பலனை இந்த மாதம் முழுக்க நம்ம பார்க்கலாம். கட்டாயம் இந்த ஒரு திக்ரையும் நீங்கள் ஓதிக்கோங்க. அடுத்தது நம்ம ஓத வேண்டியது ஆயத்துல் குர்ஷி. ஆயத்துல் குர்ஷியை நீங்கள் 17 முறை நீங்கள் ஓதிக்கோங்க. அது உங்களுடைய ரிசுக்கில் உங்களுக்கு பரக்கத்தை கொடுக்கும், உங்களுக்கு பாதுகாப்பும் கொடுக்கும், இன்னும் உங்களுடைய துவாவும் உங்களுக்கு வேகத்தில் கபூல் ஆகும். ஏன்னா இதில் இஸ்முல் ஆலம் இருக்குது. ஆயத்துல் குர்ஷியில் வரக்கூடிய அந்த முதல் ஆயத்து இருக்கு இல்லையா, முதல் ஒரு லைன் இருக்கு இல்லையா, அதில் தான் இஸ்முல் ஆலம் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா அதில் அல்லாஹ்வினுடைய சிறந்த 2 திருநாமம் இருக்குது. அதனால தான் ஆயத்துல் குர்ஷிக்கு அவ்வளோ மகத்துவங்கள் இருக்குது. ஆயத்துல் குர்ஷி ஒன்று மட்டும் போதும், நம்ம கேட்கக்கூடிய அத்தனையுமே நமக்கு பெற்றுத்தரும். அதனால் 17 முறை நீங்கள் ஓதிக்கோங்க. இன்னும் உங்ககிட்ட ஒரு குறிப்பிட்ட ஒரு தொகை இருக்குது அப்படின்னா அந்த பணத்தில் கூட நீங்கள் ஓதி நீங்கள் ஊதிக்கலாம். அது உங்களுக்கு பரக்கத்தாக இருக்கும். இந்த மாதம் முழுக்க நீங்கள் பணம் எடுக்க எடுக்க உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அல்லாஹ் அதில் பரக்கத் செஞ்சுக்கிட்டே இருப்பான். நீங்கள் பர்ஸில் அல்லது பணம் வைக்கக்கூடிய இடத்துல நீங்கள் ஓதி இதை ஊதிக்கோங்க. ஏன்னா ஆயத்துல் குர்ஷி எதன் மீது ஓதப்படுதோ அதில் அல்லாஹ் தாலா பரக்கத் செய்கிறான் அப்படின்னு ரசூல்லா சொல்லியிருக்காங்க. இன்னும் வறுமையில் இருக்கக்கூடிய ஒரு நபர் கேட்கும்போது ஆயத்துல் குர்ஷி உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு நபி அவர்கள் கோபித்து கேட்டிருக்கிறாங்க. அந்த அளவு ஆயத்துல் குர்ஷி வறுமையை விட்டும் நமக்கு பாதுகாப்பு கொடுக்கும், செல்வ செழிப்பில் நம்மளை வாழச் செய்யும். எனவே கட்டாயம் அதையும் நம்ம ஓதிக்கலாம்.
அடுத்தது சூரா அர் ரஹ்மான் இருக்கு இல்லையா, அர் ரஹ்மானை நீங்கள் ஒரு இருப்பில் நீங்கள் 3 முறை ஓதிட்டு அதற்கு பிறகு தருதை இப்ராஹிம் சலவாத்தை 3 முறை ஓதிட்டு அதற்கு பிறகு அல்லாஹ்விடத்தில் உங்களுக்கு தேவையானதை கேளுங்க. இந்த மாதத்தில் நீங்கள் எதை அடையணும்னு நினைக்கிறீங்களோ அதை அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கையேந்தி கேளுங்க. இன்னும் சஜ்தாவினுடைய நிலையில் கூட நீங்கள் போயிட்டு கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் அல்லாஹ் தாலா இந்த AMALKALIN பரக்கத் கொண்டு, இதனுடைய சூறாக்களின் பரக்கத் கொண்டு அல்லாஹ் உங்களுக்கு உதவிகளை கொடுப்பான். ஏன்னா சூரா அர் ரஹ்மானை பற்றி நம்ம எல்லோருக்குமே தெரியும், நம்ம எல்லோருமே ஓதி பலனடைஞ்சிருக்கோம். துஆக்கள் கபூல் ஆகிறதுல அந்த மாதிரி ஒரு சூறாவை நம்ம பார்க்கவே முடியாது. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் குறைந்தபட்சம் நீங்கள் 3 முறை ஓதுங்க. இல்லை எனக்கு சிரமம் எதுவும் இல்லை அப்படின்னா இந்த சூறாவை நீங்கள் ஒரு இருப்பில் 11 முறை ஓதிட்டு உங்களுடைய நாட்டங்கள், விருப்பங்கள், கனவுகள், ஆசைகள் எல்லாத்தையும் கேளுங்க. அல்ஹம்துலில்லாஹ் நடக்காத ஹாஜத்துக்களை கூட இந்த சூறா நமக்கு கபூலாக்கி தரும் அல்லாஹ்விடத்தில் மன்றாடி நமக்காக. ஏன்னா நமக்காக மன்றாடக்கூடிய 2 அமல் என்ன அப்படின்னா குர்ஆனும் நோன்பும் தான். நம்ம செய்யக்கூடிய அமல்ல நமக்காக வாதாடக்கூடிய அமல் அப்படின்னா அது இந்த ரெண்டும் தான். கண்டிப்பாக அதுலேயும் இந்த சூறா நமக்காக சிபாரிசு செய்யக்கூடிய ஒரு சூறாவாக இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எல்லோருமே இந்த அமலை இந்த 3 நாளைக்குள்ளே நீங்கள் முடிச்சுக்கோங்க. நீங்கள் பீரியட்ஸில் இருக்கீங்க, சூறாக்கள் ஓத முடியாது அப்படின்னா சூறாக்களை மட்டும் விட்டுட்டு மற்ற அமல்களை நீங்கள் செஞ்சுட்டு உங்களுடைய விருப்பங்களை அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. எனவே இந்த அமலை முடிச்சுட்டு அல்லாஹ்வே எனக்கு மட்டுமல்ல எல்லா மக்களுடைய துஆக்களையும் கபூலாக்க, எல்லாருடைய சிரமங்களையும் லேசாக்க அப்படிங்கிற ஒரு துஆவையும் கேட்டுக்கோங்க. கண்டிப்பாக அந்த துஆவில் என்னையும் ஸ்பெஷலாக சேர்த்துக்கோங்க. நான் உங்கள் எல்லாருக்காகவும் துஆ செஞ்சுட்டு தான் இருக்கேன். மேலும் இந்த பதிவு ரொம்ப அவசரமான ஒரு பதிவாக இருக்கிறனால இதை பார்க்கக்கூடிய எல்லா மக்களுமே அதிக அளவு ஷேர் பண்ணுங்க. எல்லா மக்களுமே ஓதி பலனடையணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோடு நீங்கள் இதை செய்யுங்க. இதை செய்யறதுக்கு கூட அல்லாஹ் தஆலா உங்களுக்கு பெரிய கூலி தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் அதிக அளவு ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.